மக்களை இவனை என்ன பண்ணலாம் எனக்கு புரியல. இவனை என்ன பண்ணலாம்? இவனுக்கு உண்மையாவே பிரெயின் அப்படின்னு ஒண்ணு இருக்கா, இல்ல அது கலந்து விழுந்துட்டா, இல்ல முன்னாடி இருந்தா இவனுக்கு கிடையாதா? ஏன்னா எனக்கு சுத்தமா புரியல. இவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போதே மிகப்பெரிய மிச்சர் கண்டஸ்டன்ஸ், ஒரு தற்குறி. இவன் ஒன்னத்துக்கு அவன் ஒரு தற்குறி அப்படிதான் வெளியே போனான். சரி, வெளியே போன பிறகு வச்சோம் நம்ம ஒரு அடிமையா இருந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து திருந்துவான்னு சொல்லி பார்த்தா நான் திருந்த மாட்டேன், டேய் நான் ஒரு தற்குறிடா, நான் எப்படா திருந்தேன் அப்படின்ன மாதிரி திருந்தாம தான் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தான். சரி ஓகே, அதை என்னமோ கொடுத்துட்டு போறான்னு விட்டா அதுக்கப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ட் வீட்டுக்குள்ள வராங்க அப்படி தெரிஞ்சோன்னே ஒரு அக்கா மண்டையில கொம்பு மாட்டிட்டு ரிவ்யூ பண்ணுவாங்கல்ல, அந்த அக்கா என்ன பண்ணாங்க, இவங்க எல்லாரையும் கூட்டி வீட்டுல உட்கார வச்சு அப்பா அது இது பண்ணுவோம், இது இது பண்ணுவோம், அர்ச்சனா அப்படி அட்டாக் பண்ணுவோம், அர்ச்சனா பத்தி இப்படி பேச, அர்ச்சனா பத்தி இப்படி பேசுன்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் பக்காவா ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அந்த அக்காவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்றேன், அந்த அக்கா எல்லா சீசனுமே இப்படிதான் பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா சீசனுமே பயங்கரமா மக்கள் சப்போர்ட் இருக்க ஒரு கேரக்டர் பிடிச்சா அடிப்பாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வகையில நம்ம ஃபேமஸ் ஆகலாம் மக்களே. ஒண்ணு பாசிட்டிவ் வகையில ஃபேமஸ் ஆகலாம், இன்னொன்னு நெகட்டிவ்ல ஃபேமஸ் ஆகலாம். சோ இதுல அக்கா சூஸ் பண்றது ரெண்டாவது. ஏன்னா பாசிட்டிவ் பேசினா அவங்க ஃபேமஸ் ஆகலாம்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது, ட்ரெண்டுக்குள்ள வந்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கேரக்டர் பத்தி கேவலமா பேசி நெகட்டிவ் பேசி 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 அதுல ட்ரெண்ட் வர முடியும்னா அது அந்த அக்காவால முடியும். அதுதான் எல்லா சீசனும் பண்ணுவாங்க. நீங்க வேணா எல்லா சீசனும் எடுத்து பாருங்களேன், எல்லா சீசனுமே மக்கள் அதிகபட்சமா யாரு சப்போர்ட் வச்சிருக்காங்களோ அவங்களதான் பிடிச்சி அடிப்பாங்க. அந்த வகையில அர்ச்சனா பிடிக்கல. சோ அர்ச்சனாவுக்கு ஆப்போசிட்ல இவங்க நல்லா தீட்டி விட்டுருக்காங்க. சரி ஓகே, தீட்டி விட்டாலும் இவனுக்கு அறிவு எங்க போச்சுன்னு பார்த்தா அறிவு இல்ல. சரி, இந்த ஜந்துக்கெல்லாம் அறிவு இல்ல அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ள இந்த ஜந்து எல்லாம் வருது. சரி, வீட்டுக்குள்ள வந்த பரவாச்சும் பிக் பாஸ் சொல்றாரு எதுவுமே சொல்லக்கூடாது, எந்த ஒரு வெளியே நடக்கிற விஷயத்தையும் உள்ள பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளும் காலையில இருந்து கவனிச்சுட்டு இருக்கோம், விக்ரம் ஓவரா பேசிட்டு இருக்கான். விக்ரம் வந்து என்ன எப்படி பேசுறான்னா, என்ன வெளியே வந்து டைட்டில் வின்னர் எல்லாரும் பேசுறான். டேய் தற்கொலை, டைட்டில் வின்னர் உன்னை ட்ரோல் பண்றாங்கடா, title winner title title winner கிடையாது, உன்னை டைட்டில் வின்னர் ட்ரோல் பண்றான். இந்த மாதிரி ஒரு கோமாளி இந்த சீசன்ல இருந்திருக்கா அப்படின்னு மக்கள் உன்னை ட்ரோல் பண்ணிருக்காங்க. அந்த ட்ரோலே புரியாம எல்லாரும் ஏதோ டைட்டில் கொடுத்த மாதிரி என்ன டைட்டில் வின்னர் எல்லாரும் மக்கள் யாரா ப்ரோ, யார் புரியல, எந்த ஒரு தற்கொலை இவன்லாம். ஏன்னா உங்க வீட்டுல உங்க அம்மா உங்க அப்பா உங்க தங்கச்சி எல்லாருமே வந்து உன் மேல இருக்க பாசத்துல அவ்வளவு அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள இவங்க எல்லாம் ஃபேக்கு பாத்துக்கோ, நாங்க வெளியே இருந்து இவ்வளவு பாத்துருக்கோம், அவ்வளவு பார்த்தும் நீ வெளியே போய் எல்லா கிளிப்ஸும் பாத்துட்டோம். இந்த வீட்டுக்குள்ள வந்து அவன் பேசுறத பாத்துங்களேன், அர்ச்சனா ஃபேக்கா, ஓகேவா, இங்க இருந்தா பாயிண்ட் போச்சுக்கோங்க. அர்ச்சனா ஃபேக்கா, சுத்தமான ஃபேக்கா. அர்ச்சனா வந்து வெளியே போய் பார்த்தாங்களா இவங்க, அர்ச்சனா செம ஃபேக்கா தர்றாங்களாம். அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ள வரப்போறோம்னு தெரிஞ்சா வீட்டுக்குள்ள வந்து வேற லெவல்ல வச்சு செய்யணும்னு வந்தாராம். பட் வேணான்னு சொல்லி விட்டுட்டாராம். என்ன கிழிச்சிருவ நீ, என்ன கிழிச்சிருவ நீ, என்ன கிழிச்சிருவ? ஏன்டா எழுபது நாள் எழுபது நாள் எத்தனை நாள்ப்பா உள்ள இருந்தான் இவன்? அத்தனை நாள் உள்ள இருக்குமா நீ ஒரு ஆணி கூட புடுங்கல. ஆப்போசிட்ல யாரா கேட்டா பம்மி போயிட்டு மாயக்கா பூர்ணிமாக்கா அவங்க கால் கீழே போய் கிடப்ப, நீ என்ன கிழிச்சிருவ? இவர் என்ன கிழிச்சிருவாராம்? அப்படியே வச்சு செய்யலான்னு வந்தேன், அதுக்கப்புறம் வேணான்னு விட்டுட்டேன். ஆஹ் கிழிச்சிருவீங்க ப்ரோ, கிழிச்சிருவீங்க. அப்படி அடுத்தது என்னன்னா, நாங்க வெளியே போய் பார்த்தோம், அர்ச்சனாக்கு வந்து சப்போர்ட்டேஸே இல்ல, அர்ச்சனாக்கு வந்து ஃபேன்ஸே இல்ல. ப்ரோ இவன் உண்மையாவே வெளியே வந்து பார்த்தானா இல்ல இவன் மண்டையில யாரா பென்டிரைவ் வச்சு ஏதாவது ஏத்தி அனுப்பிவிட்டாங்களா, இதை வந்து கக்கிட்டு இருக்கானா எனக்கு புரியல. அர்ச்சனாக்கு சப்போர்ட்டேஸே இல்லைன்னா ஏண்டா போய் பாடுறா, ட்விட்டர் போ, யூடியூப் போ, எல்லா சோசியல் மீடியா பேஜ்ல போ, அங்க டைட்டில் வின்னர் யாருன்னு கேட்டாங்க. ஓ அதிகபட்ச ஓட்டுகள் இருக்கிறதே அர்ச்சனாக்கு தான். அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ஸ்ட்ரேஞ்சர்ட்ட போய் ஒருத்தர்ட்ட போய் யார் டைட்டில் வின் பண்ணுவான்னு கேட்டா கூட அவங்க சொல்றது அர்ச்சனா தான் சொல்லுவாங்க. இவன் எந்த வகையில ஃபேன்ஸே இல்லைன்னு சொல்றான்? ஃபேன்ஸே இல்லையா, சுத்தமா ஃபேன்ஸ் இல்லையா. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு பார்த்தாங்களா, வெளியே போய் இன்னொன்னு கவனிச்ச பிறகுதான் தெரிஞ்சா அர்ச்சனாக்கு வந்த கிளாப்ஸ் எல்லாமே ஃபேக்கா. அதை பார்த்துட்டு நிக்சன் அவனும் ஷாக் ஆயிட்டானா. டேய், அப்போ இப்ப ரீசெண்டா மாயாக்கு வந்துச்சு, அது ஃபேக்கா? ரீசெண்டா மாயாக்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு நாட்கள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஃபேக்கா? இப்ப யார் உனக்கு எப்படி ஃபேக்குன்னு முதல்ல தெரியும்? உனக்கு எப்படி ஃபேக்குன்னு தெரியும்? நீ அங்க போய் பாத்தியா? நீ வெறும் வீடியோ தானே பார்த்த, எபிசோட் தானே பார்த்த, எபிசோட் பார்த்து உனக்கு எப்படி ஃபேக்குன்னு தெரியும்? நீ நீ பெரிய தற்குறி தான் ப்ரோ, நீ சம பெரிய தற்குறி. நீ எனக்கு புரியல, நீ என்ன கிளிக்க போற எனக்கு புரியல. ஆனா எனக்கு ஒண்ணு புரிஞ்சுட்டு, நீ எதுக்கு மாயா கிட்ட சொம்படிக்கிற அப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டு, மாயா வந்து இண்டஸ்ட்ரியில ஓரளவு ஒரு நல்ல மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இப்ப ஓரளவு வெளியே வந்து பெரிய பெரிய கேரக்டர் கூட மூவி எல்லாம் பண்ணிருக்காங்க. சோ அந்த வகையில மாயா கூட சேர்ந்தா நம்மளும் கரியர்ல மேல போக முடியும். மாயா ஒரு அஞ்சு படங்கள் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. சோ அந்த படங்கள்ல நம்மளும் வாய்ப்பு கிடைச்சு மேல போயிடலாம். சோ மாயா தான் நமக்கு வேணும். அர்ச்சனா அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியில அப்படி ஒரு லெவல்ல இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்ல. அவங்க மூவி பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே இல்ல. சோ மாயாவை சூஸ் பண்ணணும்னு சொல்லி மாயா கிட்ட அடிமையா கிடக்குற நீ, ஒரு அடிமையா இருக்கிற நீ எல்லாம் வாய் பேசக்கூடாது. ஃபேன்ஸே இல்லைன்னு சொல்ற உனக்கு ரைட்ஸே கிடையாது, உனக்கு ரைட்ஸ் கிடையாது, ஓகேவா? இதுல ஒரு கிளாப்ஸ் எல்லாம் ஃபேக்கா நிக்சன் எல்லாம் பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. ரெண்டாவது ஜோவிகா வீட்டுல இருந்து நாங்களாம் டிஸ்கஸ் பண்ணோம், மாயா தான் வின் பண்ணும் அப்படிங்கறத நாங்க சூஸ் பண்ணோம். வெளியே வந்து வின்னர் வந்து டிஃபரெண்டா சூஸ் பண்ணிருக்காங்க, பட் எங்களுக்கு வந்து மாயா தான் வின் பண்ணும் அப்படின்னு எனக்கு யோசிக்கேன். அப்ப கோச்சிங் எல்லாம் கரெக்ட் தான், உனக்கு பக்காவா உட்கார வச்சு கோச்சிங் கொடுத்துருக்காங்க, உள்ள வந்து ஃபுல் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு வந்திருக்க. நீ அவ்வளவு தைரியமான ஆளா இருந்தா, உண்மையாவே உனக்கு அவ்வளவு கட்ஸ் இருக்குன்னா, நீ நேருக்கு நேர் அந்த பொண்ணுகிட்ட போய் இப்ப கூட ஃபைட் பண்ணுப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இப்ப கூட நேருக்கு நேர் நீ ஃபைட் பண்ணி பேசி நீ வின் பண்ணிட்டானா அந்த பொண்ணு வெளியே வரட்டு, நீ வின் பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது. இவனுக்கு தான் திறமே கிடையாதுங்க. இவன் பேச கூட ஆக மாட்டான், பேசுற கூட அப்படி சொல்ல இப்படிதான் பேசணும். தவிர இவனுக்கு பேசுறதுக்கு திறமை இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் இந்த மிச்சர் கண்டஸ்டன்ஸை வெளியே தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே வந்து பயங்கரமா பிஆர் டீம் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி செட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி செட் பண்ணிருக்காங்க அப்படின்னு என்னெல்லாம சொல்றான். அதுக்கு உடனே மாயா அங்க இருந்து பூர்ணிமா வந்து அப்பவே ஸ்டேஜ்ல சொன்னாங்க, நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கும் போது நான் கெஸ் பண்ணிட்டேன், அப்பா இவங்க எல்லாம் பிஆர் டீமே வைக்கலப்பா, எப்பா பாத்துக்கோங்கப்பா, எப்பா உத்தமர்களை பாத்துக்கோங்க, பிஆர் டீம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இல்லவே இல்ல. குரூப் குரூப்பா பிஆர் டீம் இறக்கீங்களா, காசு கொட்டி கொட்டி பிஆர் டீமா இறக்கி வச்சிருக்கீங்க, அவ்வளவு பெய்ட் பார்ட்ஸ். நீங்க பிஆர் டீம் இல்லைன்னு பேசுறீங்க. குச்சமே இல்லாம பேசுற ஜென்மங்கள் அப்படின்னா இதுதான், திருந்தவே திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்னா இதுதான். இதுல முக்கியமா எனக்கு தெரிஞ்சு மத்த எல்லாரும் கூட ஓரளவு விட்டுருவேன் ப்ரோ. இந்த விக்ரம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு எச்ச கேரக்டர் எவனும் பார்க்க முடியாது. கீழ்த்தரமான ஒரு எச்ச கேரக்டர், சத்தியமா சொல்றேன். அது என்ன நடந்தாலும் சரி, கீழ்த்தரமான எச்ச ப்ரோ நீலாம், சத்தியமா ஓப்பனா சொல்றேன். மொத்தத்துல இவங்க முடிவு பண்ணிட்டாங்க ப்ரோ, இந்த மாதிரி நெகட்டிவ் மட்டுமே கடைசி வீக் ஸ்ப்ரெட் பண்ணி அப்படி அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டர் கீழே கொண்டு போயிட்டு மாயாங்கிற கேரக்டர் மேல கொண்டு வந்து முடிவு வந்திருக்காங்க. சோ மக்கள் ஓட்ட கரெக்டா போடுங்க. மக்கள் ஓட்ட என்ன பொறுத்த வரைக்கும் கடைசி டைட்டில் பேசப்படும். அதனால மக்கள் ஓட்ட கரெக்டா போடுங்க. என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேரக்டர் பத்தி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.